அனைவருக்கும் வணக்கம். நாளை நாட்கள் எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகா சிவராத்திரி அன்றைய நாட்களுக்கு செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை. அன்றைய நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன பலன்கள் கிடைப்பதற்கு என்னென்ன புண்ணியங்கள் செய்ய வேண்டும் எல்லாமே இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு சிவராத்திரி பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஒரு வருடத்தில் ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகா சிவராத்திரி நாள் நாளை நாட்கள் மாசி மாதம் மகா சிவராத்திரி நாள். அன்றைய நாட்கள் சிவபெருமானை வழிபட்டு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அன்றைய நாட்கள் மிக முக்கியமான நாட்கள். நாளை நாட்கள் செய்ய வேண்டியவைகள் என்ன என்பது முதலில் பார்க்கலாம். அனைவரும் கட்டாயம் உடல்நிலை பொறுத்து அன்றைய நாட்கள் விரதம் இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அதாவது அன்றைய நாட்கள் வந்து நம்மளோட உடல்நிலை பொறுத்து காலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் நாம் விரதம் இருக்கலாம். அந்த விரதத்தை அன்று கண்டிப்பாக உணவு உட்கொள்ளக்கூடாது. ஆனால் நாம் பால் அல்லது நீர் அருந்துவது ரொம்பவே நல்லது. அன்றைய நாட்கள் முழுவதுமே பால் குடிக்கலாம் அல்லது நீர் மற்றும் அருந்துவது ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. ஆனால் உடல்நல கோளாறு உள்ளவர்கள் மருத்துவரை அணுகி அன்றைய நாட்கள் என்னென்ன உட்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அன்றைய நாட்கள் விரதம் இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் கடைபிடிக்க வேண்டிய மகா சிவராத்திரி தினத்தன்று அதிகாலையிலே குளித்து விரதத்தை தொடங்க வேண்டும். அன்றைய நாட்கள் மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அன்றைய நாட்கள் வந்து காலை ஆறு மணிக்கு கண்டிப்பாக குளித்துவிட்டு விரதம் இருப்பது மிக முக்கியமான ஒன்று. மூன்றாவது, சிவபுராணம் அன்றைய நாட்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். தேவாரம், திருவாசகம், சிவபெருமானுடைய மந்திரங்கள் சொல்லிக்கொண்டே இருப்பது ரொம்ப நல்லது. அன்றைய நாட்கள் நான்காவது விஷயங்கள், சிவாய நமகோம் சிவாய நமகோம் என ஒரு முறை சொன்னால் போதும், பல நூறு முறை சொன்னதற்கு பலன் கிடைக்கும் என்று கூறுவார்கள். ஆகையால் அன்றைய நாட்கள் சிவாய நமவோம் சிவாய நமவோம் என்று கூறிக்கொண்டே இருப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டுமல்லாமல் தேன், பால், தயிர், நெய் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்வது எண்ணற்ற பலன்களை கிடைக்கும் என்று கூறுவார்கள். ஆகையால் அன்றைய நாட்கள் நாம் நெய், பால் அபிஷேகம் செய்வது ரொம்பவே நல்லது. அப்படி நம்மளால் செய்ய முடியாத பட்சத்தில் நாம் தேன், பால், தயிர், நெய் ஆகியவற்றை எல்லாமே கோவிலுக்கு கொடுத்து அங்கே சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப முக்கிய முக்கியமான ஒன்றாக உள்ளது. அன்றைய நாட்கள் மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருந்து கண் விழிப்பதும் சிவ தரிசனம் செய்வதும் அன்னதானம் செய்வதும் மிகுந்த புண்ணியங்களை நமக்கு சேர்க்கும் என்று கூறுவார்கள். கண்டிப்பாக அன்றைய நாட்கள் கண் விழித்திருப்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அன்றைய நாட்கள் வந்து எத்தனை மணி நேரம் கண் விழித்து இருக்க வேண்டும்? அன்றைய நாட்கள் முழுவதுமே கண் விழித்திருப்பது ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு சில நபர்கள் வந்து அன்றைய நாட்கள் கண் விழித்து இருக்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். ஆகையால் அன்றைய நாட்கள் இரவு ஒன்பது மணி முதல் விடியற்காலை இரண்டு மணி வரைக்கும் கண்டிப்பாக கண் விழித்திருப்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அன்றைய நாட்கள் அன்றைய நேரங்களில் மிக சக்தி வாய்ந்த நேரங்கள் அப்படின்னு கூறுவாங்க. அதனால் அன்றைய நேரங்கள் கண்டிப்பாக கண் விழித்திருப்பது மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. மொத்தம் மூன்று மண்டலங்கள் உள்ளது. அந்த மூன்று மண்டலங்களில் இரவு ஒன்பது மணி முதல் விடியற்காலை இரண்டு மணிக்கு அன்றைய நேரங்களில் தான் சிவபெருமானை பார்வதி அம்மாள் வந்து வழிபடுவாங்க. அந்த நேரங்களில் கண் விழித்திருப்பது நமக்கு மிகப்பெரிய புண்ணியங்களை சேர்க்கும் அப்படின்னு கூறுவாங்க. அன்றைய நாட்கள் வந்து கண்டிப்பாக நாம் என்னென்ன நினைத்திருக்கோமோ அந்த எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கக்கூடிய நேரங்கள் அன்றைய நேரங்கள் மட்டுமே தான். ஆகையால் அந்த நேரங்களில் கண்டிப்பாக அனைவரும் தூங்கக்கூடாது. உடலாலும் மனதாலும் சிவசிந்தனையுடன் இருந்தால் மட்டுமே சிவராத்திரி தின விரதம் முழு பலனையும் தரும். சிவபெருமானின் முழுமையான அருளை நாம் பெற முடியும் என்று அன்றைய நாட்கள் கண்டிப்பாக மிக முக்கியமான நாட்களாக உள்ளது. அன்றைய நாட்கள் வந்து அனைவரும் இரவு வீட்டில் தூங்கிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு சில நபர்கள் கோவிலுக்கு செல்வார்கள். ஆகையால் கோவிலுக்கு செல்வதும் மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது. அன்றைய நாட்கள் எத்தனை மணிக்கு விரதத்தை முடித்து கொண்டு தூங்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அன்றைய நாட்கள் காலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் விரதத்தை இருக்க வேண்டும். அந்த விரதம் மறுநாள் காலை ஆறு மணிக்கு முடிந்துவிடும். அன்றைய நாட்கள் காலையிலே தூங்கிவிடக்கூடாது. அன்றைய நாட்கள் மாலைக்கு பிறகுதான், அதாவது அன்றைய நாட்களும் கண் விழித்து இருக்க வேண்டும். அன்றைய நாட்கள் மாலை ஆறு மணிக்கு பிறகுதான் நீங்கள் உறங்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இது எல்லாமே கண்டிப்பாக மக்கள் அனைவரும் பலனை கிடைப்பதற்காக அவர்கள் செய்யக்கூடியவை இவை அனைத்து மட்டுமே. அன்றைய நாட்கள் செய்யக்கூடாதவை என்ன என்பது தற்போது பார்க்கலாம். இந்த தினங்களில் மாமிசம் துரித உணவுகளை கண்டிப்பாக உண்ணக்கூடாது. அதாவது மாமிசங்கள் அன்றைய நாட்கள் சாப்பிடக்கூடாது. மது அருந்துதல் செய்யவே கூடாது.
விருந்தினருக்கு கண்டிப்பாக இறைச்சிகளை கொடுக்க கூடாது. விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக சீட்டுக்கட்டு ஆடக்கூடாது. செல்போனில் விளையாடுவது, கேளிக்கையில் ஈடுபடுவது ஆகவே இவையெல்லாம் அனைத்தும் தவிர்க்க வேண்டும் என கூறுவார்கள். இரண்டாவது, இந்த புனிதமான தினத்தில் பொய் பேசுதல், புறம் பேசுதல், பிறரை திட்டுவது, அடிப்பது, சுப போகங்கள் மற்றும் தீய எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகள் அனுபவிப்பது போன்றவற்றை அறவே தவிர்க்க வேண்டும் என்று கூறுவார்கள். மூன்றாவது, நமக்கு பாவம் வந்து சேரும் இந்த இரவில் கண் விழித்து இருக்க வேண்டும் என்பதற்காக பகலில் உறங்கக்கூடாது. சிவாலயத்திற்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் அன்னதானத்தை வாங்கி உண்ணக்கூடாது. மகா சிவராத்திரி அன்று செய்யக்கூடாத மிக முக்கியமான தவறு பக்தர்களுக்கு உணவு அளிப்பது. பக்தர்களுக்கு மிக முக்கியமானது இரண்டு விஷயம், உணவு மற்றும் நல்ல தூக்கம். இந்த இரண்டையும் விலக்கி சிவனுக்காக நாம் விரதம் இருப்பதுதான் இந்த நாளில் நோக்கம் என்று கூறுவார்கள். ஆகையால் இவை அனைத்துமே செய்யக்கூடாதவை ஒன்று. கண்டிப்பாக அன்றைய நாட்கள் அனைவரும் மது அருந்தக்கூடாது, இறைச்சிகளை உண்ணவே கூடாது என்று கூறுவார்கள். மிக முக்கியமான ஒன்று, அன்றைய நாட்கள் நீங்க செய்யக்கூடியவை என்னவென்று இப்போது பார்க்கலாம். அன்றைய நாட்கள் சிவபெருமானை வழிபடும் போது ஒரே ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு நீங்க கண்டிப்பாக போற்ற வேண்டும். அதாவது சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலையாவது நீங்க அன்றைய நாட்கள் செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால் மட்டும்தான் அன்றைய நாட்கள் உங்களுடைய முழு விரதம் வந்து பயனளிக்கும். கண்டிப்பாக அன்றைய நாட்கள் நீங்க சிவபெருமான் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்ல முடியவில்லை என்றாலும் நீங்க வீட்டில் இருந்து கொண்டே சிவபெருமான் புகைப்படத்தை வைத்து அன்றைய நாட்கள் வந்து வில்வ இலையை சிவபெருமானுக்கு செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு சிவராத்திரி அன்று நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே கைகூடும் என்று கூறுவார்கள். அன்றைய நாட்கள் கண்டிப்பாக உறங்கவே கூடாது என்று அன்றைய நாட்கள் சிவபெருமானுக்கு வழிபடக்கூடிய நாட்கள் என்று அனைவரும் தெரிந்த ஒன்றாக உள்ளது. இந்த வீடியோவில் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். கண்டிப்பாக நன்றி, வணக்கம்.